பார்க்க போகின்ற தலைப்பு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு நல சட்டம் 2007. இதை பற்றிய ஒரு அலசல். பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு தேவைப்படும் பராமரிப்பு மற்றும் அவர்களின் நல்வாழ்விற்கான பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் 2007 இயற்றப்பட்டு அதற்கிணங்க தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு விதிகள் 2009 வகுத்துள்ளது. இதன்படி பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் தங்களை பராமரித்து கொள்ள போதுமான பொருளாதார வசதி இல்லாத நிலையிலும் சொத்துக்கள் எதுவும் இல்லாத போதும் உரிய பராமரிப்பு கிடைக்கவில்லாத நிலை ஏற்பட்டாலும் இந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் அவர்களின் மகன்கள், மகன்கள், பேரன்கள் மற்றும் பேத்திகள் ஆகியோரிடமிருந்து பராமரிப்பு தொகையை பெறுவதற்கு இந்த சட்டம் வகை செய்கிறது. தொகையை கோர முடியும். ஒன்று, பெற்றெடுத்த தாய் மற்றும் தந்தை பராமரிப்பு கோரலாம். மாற்றான் தாய் அல்லது தந்தை பராமரிப்பு கோரலாம். வளர்ப்பு தாய் மற்றும் தந்தை ஆகியோரும் இந்த சட்டத்தின் கீழ் பராமரிப்பு தொகையை கோரலாம். பிள்ளைகள் இல்லாத மூத்த குடிமக்கள் தங்களது சொத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் அல்லது அவர்களது காலத்திற்கு பிறகு அந்த சொத்தை அடைய இருப்பவர்கள் மீதும் பராமரிப்பு தொகையை கோரி மனு செய்வதற்கு இந்த சட்டம் வகை செய்துள்ளது. இந்த சட்டத்தின் கீழ் பராமரிப்பு உதவி கோரி மனு அளிக்க நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. இதற்கென கோட்டாட்சியர் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள தீர்ப்பாயத்தில் பாதிக்கப்பட்ட முதியோர்கள் தங்களது மனுவினை தாக்கல் செய்யலாம். இதற்கென தீர்ப்பாயங்கள் உட்கோட்ட அளவில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தீர்ப்பாயங்கள் ஒரு உரிமையியல் நீதிமன்றத்திற்குள்ள அனைத்து அதிகாரங்களையும் பெற்றிருக்கின்றன. பெற்றோர்கள் அல்லது மூத்த குடிமக்களே தங்கள் இயலாமையின் காரணமாக நேரடியாக சென்று தீர்ப்பாயத்தில் மனு தாக்க செய்ய இயலவில்லை என்றால் தங்களுக்கு பதிலாக வேறு ஒருவரையோ அல்லது வேறு ஒரு தொண்டு நிறுவனத்தின் மூலமாகவோ மனுவை தாக்கல் செய்யலாம். இந்த சட்டத்தின் கீழ் பெற்றோர்களுக்கு தீர்ப்பாயத்தால் வாழ்க்கை பொருளுதவிக்கு வழி செய்யும் வகையில் ஆணைகளின் பேரில் தேவையான உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவ வசதி மற்றும் சிகிச்சை அளிப்பதற்காக மாதம் ரூபாய் 10,000க்கு மிகாத வகையில் பராமரிப்பு தொகை பெற்றுத்தரவும் சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சொன்ன வகையில் தீர்ப்பாயத்தால் பிறப்பிக்கப்பட்ட ஆணையின்படி பராமரிப்பு தொகை வழங்கப்படாத பட்சத்தில் தண்டனைகள் வழங்குவதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்துள்ளது. தீர்ப்பாயத்தினால் பிறப்பிக்கப்பட்ட ஆணைக்கிணங்க பிள்ளைகளோ அல்லது உறவினர்களோ தகுந்த காரணமின்றி ஆணையை மதிக்கவில்லை என்றாலும் அதில் சொல்லப்பட்டபடி செயல்படவில்லை என்றாலும் ஒரு மாதத்திற்கான சிறை தண்டனையோ அல்லது அபராத பணம் செலுத்தும் வகையில் சிறை தண்டனையோ அல்லது எது இதில் அதிகமோ அந்த காலம் வரை சிறை தண்டனை வழங்குவதற்கு வழிவகை செய்துள்ளது. மூத்த குடிமக்களை ஆதரவற்ற நிலையில் விட்டு சென்றால் அந்த குடிமக்களை பராமரிக்க தவறியவர்களுக்கு 3 மாதம் வரை சிறை தண்டனை அல்லது ரூபாய் 5000 வரை அபராதம் விதிக்கக்கூடிய அல்லது இரண்டும் சேர்ந்து தண்டனையாக வழங்கப்படும் என்றும் இந்த சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் எங்களின் இலவச சட்ட உதவி சேவையை நீங்கள் எங்கள் தொலைபேசியில் அணுகி பெற்றுக்கொள்ளலாம். குளோபல் லா ஃபவுண்டேஷன் இதற்கென்று தனியான ஒரு பிரிவை துவங்கி செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. பல்வேறு பாதிக்கப்பட்ட முதியவர்கள் இந்த குளோபல் லா ஃபவுண்டேஷன் வழியாக பயனுற்று வருகிறார்கள் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி.